வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி ஸ்ரீ சக்தி வரம் பெண்களுக்கான சிறப்பு வகுப்பு சென்னை தியாகராய நகர் பகுதியில் அமைந்துள்ள MLM திருமண மஹாலில் சிறப்பாக நடைபெற்றது. இதனை ஸ்ரீ ஆஷ்ரிதாதாசாஜி அவர்கள் சிறப்பாக நிகழ்த்தினார். காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெற்ற இந்நிகழ்வில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் சிறப்பு பெண்களுக்குள் புதைந்திருக்கும் திறமைகள் வெளிப்பட, நன்மை பண்புகள் மேம்பட, ஐஸ்வர்யா அபிவிருத்தி முன்னேற்றம் பெற, ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள் பெற, அன்பு மற்றும் குடும்ப சேர்மம் பெற, பெண்கள் சுதந்திரமாக முடிவெடுக்கும் திறன் பெற, பெண்கள் தங்கள் பணி புரியும் துறை மற்றும் தொழிலில் சாதனையாளராக சிறப்பு வகுப்புகள் ஆசிரிதாசாஜி அவர்கள் சிறப்பாக நிகழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சிராஜா.
சித்த சக்தி நம்மளுக்கு இருந்தா எது என்ன நடந்தாலும் பாருங்க, எது எப்படி நடந்தாலும் நம்மளால ஓரளவு தான் செயல்பட முடியும் இல்லையா? ஹியூமன் லிமிட்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்மளுடைய சக்தின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்குள்ள சில விஷயங்களை நம்ம மாற்ற முடியும், நம்ம அதை வராம பண்ண முடியும், நல்லதை தக்க வச்சுக்க முடியும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்க போகுது. அப்ப நீ ஏன் மூக்க நுழைச்சு அனாவசியமா கஷ்டப்படுற? நீ சந்தோஷமா இருந்தாவே ஏதாவது செய்ய முடியும் அந்த இடத்துல. நம்ம துக்கமாக இருந்து எதையுமே சாதிக்க முடியாது, எதையும் மாற்ற முடியாது. நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தாலாவது ஏதானும் நம்ம வாழ்க்கைக்கு நல்லதை செய்ய முடியும். அதனால துக்கப்படுறது லாபமா, சந்தோஷப்படுறது லாபமா? சந்தோஷப்படுறது தான் லாபம். ஐந்தாவதாக நமக்கு இருக்க வேண்டிய ஒரு சக்தி அப்படிங்கிறது என்னன்னா, தெய்வத்துடன் திட பந்தம். அந்த தெய்வத்தோட நமக்கு ஒரு பந்தம் இருக்கா? அந்த சாமி வந்து உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய ஹிருதயஸ்தானத்துல அந்த தெய்வம் உனக்கு தாயாக, தந்தையாக, அண்ணனாக, தம்பியாக, இப்படி ஒரு நண்பனாக, ஏதாவது ஒரு, இல்ல உன் குழந்தையா, ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த தெய்வத்தோட உனக்கு ஒரு பந்தம் இருக்கும். பந்தம் அப்படின்னா என்ன தெரியுமா? ஹிருதயஸ்தானத்துல இருந்து அந்த சாமியை நினைச்சா சுண்டி இழுக்கணும் நம்மளுக்கு. அந்த சாமியை நினைக்காம உன்னால இருக்க முடியாது. அந்த சாமிக்கு வேண்டாத உன்னால இருக்க முடியாது. அந்த பந்தம், அப்படிப்பட்ட ஒரு பந்தத்தை பெண்ணாக நிறைய பேர் சாதாரண எப்படின்னா சுத்தி இருக்கிற எல்லா உறவுகள் மேல பந்த பாசம் வைப்போம். பெண் என்பவளே பாசத்தை வைக்கக்கூடியவங்க தானே. அதனால சுத்தி இருக்கிறவங்க எல்லா மேல பாசம் வைப்பாங்க. ஆனா தெய்வஸ்தானத்துல போட்டு விட்டுருவோம். அது பெரிய ஓட்டை. அதே தெய்வஸ்தானத்து மேல நம்ம கரெக்டா அங்க பாசத்தை வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், மீதி இருக்கக்கூடிய ஸ்தானம் அங்க வந்து நம்மளுக்கு பெரும்பாலும் என்ன ஆகுதுன்னா, நம்ம பாசம் வைக்கிற இடத்துல அவங்க அதே பாசத்தை காமிக்கிறது இல்லை, காமிக்க மாட்டேங்குது நம்ம மேல.
எங்க அக்கா மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கேன். ஆனா எங்க அக்கா அதே பாசத்தோட எங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா நான் போய் இருந்து ஆஸ்பத்திரியில 10 நாள் இருந்து நான் பாத்துக்கிட்டேன். எனக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு, எங்க அக்கா போன் பண்ணி கூட கேட்கலையே. அந்த பாசத்துக்கு ஏக்கம் வரல. நம்ம பல இடத்துல பாசத்தை வச்சு அந்த பாசத்தை திரும்ப ரிட்டர்ன் வாங்கணும்னு பாசம் வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த சாமி மேல வச்ச பாசம்னால சாமி என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம எங்கிருந்தெல்லாம் பாசத்தை எதிர்பார்க்கிறோமோ அவங்க எல்லார் மூலமாகவும் சாமி அந்த பாசம் நம்மளுக்கு திரும்பி வர்ற மாதிரி செய்வாங்க. மேஜிக்மா. அந்த அந்த தெய்வத்தை நம்ம கையில புடிச்சிட்டோம் அப்படின்னா, அதை ஒரு பந்தப்படுத்திட்டோம் அப்படின்னா, அந்த பாசத்துல இருந்தேன் அப்பா இல்லையா நீங்க எனக்கு இது செய்யுங்கன்னு சொன்னா அடுத்த க்ஷணம் நமக்காக செய்வாங்க. எப்படி செய்யாம போவாங்க? செய்வாங்க. உங்களுடைய தெய்வம் குலதெய்வம் ரங்கநாத சுவாமி அப்படின்னா, ரங்கா நீ தான் எனக்கு எல்லாமே, எனக்கு இது செய்யணும் அப்படின்னு கேட்டா நடக்கக்கூடாதுன்னு நீங்க அதை ஒதுக்குறீங்களோ அதை நடந்தாச்சுன்ற மாதிரி பாருங்க பார்க்கலாம், என்னதான் ஆயிடுது பார்க்கலாம். வச்சுக்கோங்க. எப்பவும் நேர்மறையான உணர்வு நிலையில் இருக்க முடியணும். சவால்களை சந்திக்கும் திறன் வேணும், சித்தி வேணும். இருக்கக்கூடிய நன்மைகள் மேல, வாழ்க்கையின் மேல கவனமாக இருக்கக்கூடிய அந்த சித்தி வேணும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய சித்தி வேணும். தெய்வத்துடன் திடபந்தம் என்ற சித்தி வேணும். அப்படின்னு இந்த 5 சித்திகளும் கை கூடணும்னு சொல்லி அந்த பிரார்த்தனையில் இருப்பீங்க. அதற்கான அனுகிரகம் நமக்கு இப்போ கைகூடும். 5 சித்திகளையும் ஸ்ரீ பரம்ஜோதி நமக்கு ஆசீர்வதிப்பாங்க.
அப்படின்ற நமக்குள்ள ஜாகிரதமாச்சு, எழுச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா ஆரோக்கிய நல்லா இருக்கும், ஐஸ்வர்ய ஸ்தானம் நல்லா இருக்கும், உறவுகள் ஸ்தானம் நல்லா இருக்கும், வெற்றி ஸ்தானம் நல்லா இருக்கும், பெயர் புகழ் ஸ்தானம் நல்லா இருக்கும், பரோபகார ஸ்தானம் நல்லா இருக்கும், ஆன்மீக வளர்ச்சி ஸ்தானம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். இந்த ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா. இந்த ஸ்திரீ சக்தி என்னது? இப்படி எல்லா ஸ்தானங்கள்லயும் ஒரு உயர்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த ஸ்திரீ சக்தி என்னது? இந்த ஸ்திரீ சக்தி அப்படின்றது தெய்வ சக்தி. இது தெய்வ சக்தி. பெண்களான நமக்குள்ள நம்ம கும்பிடுற சாமி, குறிப்பாக நம்ம குடும்பத்து குலதெய்வம், நம்ம பெண் தெய்வம், எந்த தெய்வத்தை நம்ம குலம் குலமா காலம் காலமா வணங்கி வர்றோமோ அந்த தெய்வம் உங்களுக்குள்ள ஜாகிரதமாகணும். அந்த சாமி இன்னைக்கு ஒரு போட்டோவா இல்லாம, ஒரு கற்சிலையாக இல்லாம அந்த தெய்வம் நம்முடைய சைத்தன்யத்தில் இறங்கணும். உங்க தெய்வம் உங்க சைத்தன்யத்துல இறங்கணும். எந்த ரூபத்துல நீங்க வணங்குறீங்களோ அந்த ரூபத்துல அந்த சாமி உங்களுக்குள்ள எழுந்தருளணும். அதன் பிறகு அந்த சாமி பரஞ்சோதி ரூபம் தரிக்கணும். அதுதான் தெய்வ சக்தி, அதுதான் ஸ்திரீ சக்தி, அதுதான் சர்வசக்தி. இப்படி நமக்குள்ள நம்முடைய குலதெய்வம், நம்முடைய பெண் தெய்வம், அந்த சாமி உள்ள எழுந்தருளினாங்க அப்படின்னா இறங்கிட்டு உள்ள அந்த சைத்தன்யத்துல சாமி வந்து உட்காரணும். அந்த நம்ம குலதெய்வம் சாமி, பெண் தெய்வம் சாமி வந்து உட்காரணும். அந்த சாமி பரஞ்சோதியின் ரூபம் எடுக்கணும். அப்போ அது ஸ்திரீ சக்தி. அப்படி அந்த ஸ்திரீ சக்தி வந்தாச்சுன்னா நம்ம ஒரு பிரார்த்தனை, ஒரு வேண்டுதல், ஆண்டவா எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, என் குடும்பத்துக்கு ஆரோக்கியத்தை கொடு, கண்டிப்பா தெய்வத்தின் ரட்சணை உடனடியாக வரும். அந்த ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். உட்காருங்க. வைப்பீங்க, கண்கள் மூடிக்கிங்க. உங்க கை இப்படி வச்சுக்கூடாது, தொட மேல வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் தொட மேல வச்சுக்கோங்க. கண் மூடிக்கோங்க. மூச்சு நிதானமா உள்ளிழுத்து வெளியே விடணும். நான் சொல்றேன், பரஞ்சோதி என் குலதெய்வமே ஆத்தா, எனக்கு இன்னைக்கு 50,000 பணம் தேவை, நாளைக்கு பையன் ஸ்கூல் ஃபீஸ்க்கு கட்டணும், எனக்கு அருள் கொடு. ஆட்டோமேட்டிக்கா எங்கிருந்தோ நம்மளுக்கு வர வேண்டிய அந்த பணம் ஏதோ ஒரு உதவி ரூபமாக எப்படியோ வந்து சேரும்.
இந்த ஸ்திரீ சக்தின்றது தெய்வ சக்தி. அந்த தெய்வ சக்தி நமக்குள்ள ஆட்சி செஞ்சுச்சு அப்படின்னா அதுக்கு மிஞ்சின பலம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அதுதான் எல்லாமே. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் என்னன்னு கேட்டா இந்த 5 ரகசியங்கள் அடங்கி இருக்கு. பிறப்பின் 5 ரகசியங்கள். அதனுடைய வெவ்வேறு நிலைகள்ல தான் நம்ம மாட்டிக்கிட்டோம். அந்த வெவ்வேறு நிலைகள்ல நம்ம மாட்டினதாலதான் ஒரு பெண்ணாக நமக்கு இருக்க வேண்டிய அந்த 5 சித்திகள் நம்மளுக்கு இல்லாம போச்சு. இவ்வளவு நாள் நல்ல ஆக்கப்பூர்வமான உணர்வுகள், பாசிட்டிவ் இமோஷன்ஸ், பாசிட்டிவ் ஃபீலிங்ஸ், அந்த உணர்வு நிலைகள்ல நாம இருக்கிறது அப்படின்றது அது ஒரு சித்தி.
இந்த அம்மாவோட ஃபோன் நம்பர்
எந்த சவால் வந்தாலும் வாழ்க்கை என்ன வேணா எக்ஸாம் கொடுக்கட்டுமே,
யார்கிட்ட கடை இருக்கு?
அப்புறம் இருக்கார்ல, அவங்ககிட்ட கேளு.
எழுதி பாஸ் பண்றது, வாழ்க்கையின் சவால்களை சந்திக்கும் திறன், அது இரண்டாவது ஆற்றல், இரண்டாவது சித்தி.
நம்பர்
மூன்றாவது the ability to be focused.
அவங்ககிட்ட இந்த காலம் மட்டும் கொடுத்துருங்க. அவன் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல?
எந்த வேலையானாலும்
ம் ம் ஆமாம்.
அவங்ககிட்ட உங்கள் நம்பர் இருக்குல்ல?
மேலாப்புல மேல்குள் மல்லாசமே இருக்கக்கூடாது.
அவங்க ஃபோன் நான் கொடுத்துட்டு கொடுத்துட்டு
அதை ஆழமா தீர்க்கமா
சரி சரி,
அவன் நம்பரை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன். அவன் நம்பர் சேவ் பண்ண
அதை எடுத்து அதை முடிக்கிற வரைக்கும் அது மேல நிக்கணும்.
வாங்கி அனுப்புகிறேன் வாட்ஸ்அப்.
நம்ம அது ஆழமா போக முடியணும் நம்மளால.
போட்டு நம்பர் வாங்க.
அரைகுறையா இல்லை.
உள்ள பக்கத்து போன ஃபைல் உங்கள்கிட்ட மேலே ஏறணும் பார்த்தீங்களா?
இன்னைக்கு நம்ம எல்லாத்துலயும் அரைகுறை.
சாமி பூ மட்டும் இருக்காங்க அப்படிங்களா?
நான் அப்போலாம் வரல.
ம்.
உப்பு எங்கேன்னு கேட்போம், அங்கதான்
நான் வரதே மணி 1 மணி.
அவங்க பேசியிருந்தாங்களா?
வச்சிருக்கோம்னு வாங்க.
பேசுங்க.
ஆனா கண்ணு முன்னாடியே உப்பு இருக்கும், ஆனா தெரியாது உப்பு எங்க, உப்பு எங்க, இல்லையே நான் பார்த்தேன் இல்லையே, அங்கதான் இருந்திருக்கோம். ஏன்னா நம்ம அரைகுறை. சர்வசக்தி ஸ்ரீ சக்தியே தேவசக்தி. பக்கத்துல இருக்கிறவங்களை கை காமிச்சுங்க. இன்னைக்கு எத்தனை மணிக்கு போலாம், எந்த பஸ்ல போலாம், குழப்பம். நம்ம கேட்டாங்க, அங்க கேளுங்க, எங்க வீட்டுல கேளுங்க, பையனை கேளுங்க. சிலர் வந்து எப்படின்னா சின்னது மாத்திரம் இல்ல, பெருசு எல்லா விஷயத்துக்குமே பயம்தான். இன்னும் சில சின்ன விஷயங்கள்லாம் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்ற மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிடுவோம். பெரிய விஷயங்கள் வந்தா பயம். சிலர் வந்து ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் டக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துருவோம். ஆனா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப இழுத்தடிக்கும். இந்த முடிவெடுக்கும் திறன் என்பது ரொம்ப பெரிய விஷயம் ஒரு மனுஷனுக்கு. இதைதான் சங்கல்பஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முடிவுகள் கரெக்டா எடுத்தா வாழ்க்கை கரெக்டா போகும். அந்த முடிவெடுக்கும் திறன் எப்ப வரும்னா, நமக்குள்ள அந்த பரம்ஜோதி ராஜலட்சுமியாக இறங்கும் போதுதான் அந்த சங்கல்பம் சரியான முடிவுகள் எடுக்க முடியும். ஒருத்தர் சொன்னாரு, ஒரு அம்மா சொன்னாங்க, என் வாழ்க்கையில வந்து ஸ்ரீ சக்தி வரம் அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்றதுக்கு முன்னாடி வந்து என் பொண்ணு வந்து ஒருத்தங்களை விரும்பினான், எங்க ஜாதி தான், கல்யாணம் பண்ணிடலாமா வேணாமான்றது எனக்கு ரொம்ப குழப்பம். பசங்க என்னமோ அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கு இதுதான் வேணும்ன்றாங்க. ஆனா எனக்கு என்னமோ கொஞ்சம் உள்ள ஒரு குழப்பமா இருந்துச்சு எனக்கு. ஆனா நான் இந்த ஸ்ரீ சக்தி வர நிகழ்ச்சி வந்து கலந்துக்கிட்டேன். நான் கலந்துக்கிட்டப்போ எனக்குள்ள அந்த ராஜலட்சுமி என்ற தெய்வ தத்துவம் இறங்குச்சு. அந்த தத்துவம் இறங்கினப்போ என்னமோ தெரியலங்க, பளிச்சுன்னு அவ்வளோ ஒரு கிளாரிட்டி என் கண்ணு முன்னாடி. என் கண்ணு முன்னாடி காட்சியாகவே நான் என்ன பார்த்தேன்னா, என் பொண்ணுக்கு அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகி மனக்கோலத்தை தான் நான் காட்சியை பார்த்தேன். எனக்கு கிளாரிட்டி வந்துருச்சு. நான் உடனே போனதுமே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். Who is going to separate the mic, ma? சித்தி அதனால ஒரு விஷயத்தினால அப்படியே கண்ணை மூடி அப்படியே அந்த கவனம் செலுத்தினாங்க. அந்த காலத்துல சித்தி வேற உலகமான கவனம் செலுத்தினாங்க. அப்படியே டக்குனு அந்த உலகத்துக்கே போயிட்டு வந்தாங்க. இன்னைக்கு நம்மளால சாதாரண விஷயங்களில் கூட கவனம் செலுத்தும் தன்மை இல்லை. அதனாலதான் அது ஒரு சித்த சக்தி. நான்காவதாக சந்தோஷமா இருக்கிறது ஒரு சித்த சக்தி. எது எப்படியான நம்ம ஹாப்பியா இருக்கோமா அதுதான் முக்கியம். நம்ம முகத்தை
நமஸ்தே, ஸ்ரீ பரஞ்சோதி சரணம். இன்னைக்கு நம்ம நடத்துற இந்த நிகழ்ச்சி வந்து ஸ்ரீ பரம்ஜோதி ஸ்திரீ சக்தி வரம். ஸ்திரீ சக்தி அப்படின்றது தெய்வ சக்தி, ஸ்திரீ சக்தி தான் சர்வசக்தி. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆணிவேர் வந்து பெண்கள் தான். ஸ்ரீ பகவான் சொல்லுவாங்க, உள் உலகம் அப்படின்றது தான் வெளி உலகத்தை உருவாக்குதுன்னு சொல்லுவாங்க. பெண்கள் நம்முடைய உள் உலகம் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா, நம்முடைய உணர்வு நிலைகள் நல்லா இருந்து, நம்முடைய கண்ணோட்டங்கள் நல்லா இருந்து, நம்மளுடைய கவனங்கள் சரியாக இருந்து, இப்படி நம்முடைய உள் உலகம் என்பது நல்லா இருந்துச்சுன்னா நம்மளுடைய வெளி உலகம் நல்லா இருக்கும். உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. அது போல அனுகிரகம் என்பது மனித வாழ்க்கைக்கு மிக இன்றியமையாதது. வாழ்க்கையில வந்து சங்கல்பம் தேவை, சத் சங்கல்பம், அதாவது நாம நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஆனா அந்த சத் சங்கல்பம் என்பது நம்ம வாழ்க்கையில நடக்கணும்னா ஒரு பக்கம் மனிதர்களான நம்முடைய சரியான முயற்சி, எஃபர்ட்ன்றது தேவை. அதனுடன் சேர்ந்து அனுகிரகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தேவை.
ஸோ அந்த அனுகிரக ஸ்தானத்துக்கான ஒரு மையப்புள்ளி வந்து பெண்கள் தான். இன்ஃபேக்ட் பெண்கள் தான் ஒரு குடும்பத்தினுடைய ஆரோக்கிய ஸ்தானமும் பெண் தான், ஐஸ்வர்ய ஸ்தானமும் பெண் தான், குடும்ப க்ஷேமத்தினுடைய ஸ்தானமும் பெண்கள் தான். குடும்பங்கள்ல பெண்கள் தான் அனுகிரக ஸ்தானமும் கூட. ஸோ பெண்கள் பலப்பட்டாங்கன்னா உள்முகமாக வெளிமுகமாகவும் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை சிறப்பாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த குடும்பங்கள் எல்லாமே சேமமா சிறப்பா வெற்றியாக இருக்கும். குடும்பங்கள் சிறப்பாக இருந்துச்சுன்னா சமூகம் நல்லா இருக்கும். சமூகம் நல்லா இருந்தா நாடுகள் பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ நம்ம நாட்டினுடைய ஒரு சிறப்பு அப்படின்றது நம்மளுடைய பெண்களினுடைய சேமத்துல, நம்ம பெண்களினுடைய சிறப்புல தான் இருக்கு. அந்த சிறப்பை ஏற்படுத்துவதற்காக தான், நாட்டுக்கும் வீட்டுக்கும் சிறப்பை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த ஸ்திரீ சக்தி வரம் அப்படின்ற நிகழ்ச்சியை நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்ச்சி வந்து தமிழ்நாட்டுல பல இடங்களிலும் நடத்தியிருக்கோம். திருப்பூர்ல நடத்தினோம், இப்ப இங்க சென்னையில நடக்குது, வர வாரத்துல கோயம்புத்தூர்ல நடக்க போகுது. இப்படி பல இடங்கள்லயும் ஏற்கனவே நடந்துச்சு, இனி நடக்கவும் போகுது. இதே போல ஆல் இந்தியா லெவல்லையும் இந்த நிகழ்ச்சி என்பது நடத்தப்பட்டிருக்கு இப்ப வரைக்கும், இனி நடக்கவும் போகுது. இப்படி பெண்களின் நலனுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கு.
இன்னைக்கு சுமார் எத்தனை பேர் கலந்துட்டு வரீங்க?
இன்னைக்கு கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் சென்னையிலிருந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பயன் பெற்றுக்கிட்டு இருக்காங்க.
நீங்க இதுக்கப்புறம் சென்னையில் எங்கே பண்ண போறீங்க?
சென்னையில மிக விரைவிலேயே நம்ம சென்னையினுடைய வெவ்வேறு பாகங்கள்ல பண்ற பிளான் இருக்கு. பிப்ரவரி மாசத்துல நம்மளுடைய அடுத்த ஸ்திரீ சக்தி வரம் என்ற நிகழ்ச்சி சென்னையில் நடக்கவிருக்கு.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு உங்கள் சார்பாக என்ன
பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான். வாழ்க்கை வெகு தூரம் இருக்கு. எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் கண்டிப்பா அதை கடக்க முடியும். தெய்வத்துடைய துணை நம்மளுக்கு என்னைக்குமே இருக்கு. தெய்வஸ்தானத்தின் மேல நம்பிக்கை வச்சு, வாழ்க்கை மேல நம்பிக்கை வச்சு, பலமா தைரியமா வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா கடவுள் நம்மளை கைவிட மாட்டாங்க. நல்லதே நடக்கும் உங்க எல்லார் வாழ்க்கையிலையும். உங்க வாழ்க்கையில அந்த பரம்ஜோதியினுடைய தெய்வ அருள் நிறைந்திருக்கணும்னு சொல்லி என்னுடைய பிரார்த்தனைகள், வாழ்த்துக்கள்.
பெயர்?
என்னுடைய பெயர் ஆஷ்ரிதா பகவத் தாசா.